உங்க வயசுல என்ஜாயும் பண்ணலாம் நல்லா படிச்சு சாதிச்சு மத்தவங்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் மாறலாம் அப்படி எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய உங்களை பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் மாணவர்களை சந்திக்கிற ஒவ்வொரு முறையும் கல்வியோட முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கேன் கொரோனா டைம்ல நம்ம ஆட்சிக்கு வந்தப்பவும் அந்த பெருந்தொற்றால குழந்தைகளுடைய கல்வி பாதிக்கப்படக்கூடாதுன்னு இல்லம் தேடி கல்வி போன்ற முன்னெடுப்புகள் எடுத்து கல்வி வழங்கணும் நாங்க உங்க மேல வச்ச நம்பிக்கைக்கு பிறந்தான் உங்களுடைய சாதனைகள் அதனாலதான் அதனாலதான் பள்ளி கல்வி வரலாற்றுல இது ஸ்பெஷலான விழான்னு சொல்றோம் வேற எந்த ஸ்டேட்லயும் தன்னுடைய மாணவர்களுக்கு இப்படிப்பட்ட பாராட்டு விழாக்களை நடத்துறாங்களா எனக்கு தெரிஞ்சு இல்லை அந்த வகையில இது சிறப்பான தனித்துவமான விழா திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் எல்லா மாணவர்களும் பள்ளிக்கல்வி முடிச்சு உயர்கல்வியில சேரணும் அதுக்கு முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் சேரக்கூடிய இந்த மாணவர்கள் மோட்டிவேஷனா இருக்கணும்னு தான் இந்த விழாவை நடத்தணும் பசங்க படிச்சு பெரிய ஆளா ஆகிறத பார்த்து மகிழ்ச்சி அடைகிறது ஒரு தாய் உணர்வு இந்த விழாவும் திராவிட மாடல் அரசோட தாய்மை உணர்வு தான் இந்த ஆண்டு பாஸ் அரச பள்ளி மாணவர்கள் உயர்கல்வியில சேர்ந்தவங்களோட எண்ணிக்கை அதிகமா எழுபத்தி ஐந்து விழுக்காடு இந்த நம்பர் அடுத்த ஆண்டு இன்னும் அதிகமா பண்ணக்கூடிய அளவுக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன் நம்மளுடைய இலக்கு நூறு சதவீதம் உயர்கல்வி சேர்ந்தாங்க என்பதுதான் அந்த இலக்கை எட்ட உங்களை போன்ற மாணவர்கள் தான் புதுவணும் உங்க நண்பர்கள் நண்பர்களுடைய நண்பர்கள்லாம் யாராவது காலேஜ்ல சேரலன்னா எந்த சூழ்நிலையிலும் அவங்க படிப்பு கைவிடப்படக்கூடாதுன்னு சொல்லி அவங்களை நீங்க படிப்பை தொடர வைக்கணும் இங்க வந்திருக்க கூடிய நீங்க எல்லாரும் பெரிய உயரத்திற்கு போக போறீங்க அந்த உயரத்துடைய முதல் அடி காலேஜ் லைஃப் அதுலயும் நாட்டிலேயே முதன்மையான கல்வி நிறுவனங்கள்ல நுழையும் போது உங்களுக்கு புது கதவுகள் திறக்கும் புது சூழல் அமையும் புது அனுபவங்கள் கிடைக்கும் இது உங்களுடைய உங்களுடைய கேரியருக்கு ரொம்ப உதவியா இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து கடந்த மூன்று ஆண்டுகள்ல நம்ம அரசு பள்ளி மாணவர்களில் எத்தனை பேருக்கு முதுமை கல்வி உயர்கல்வி நிறுவனங்கள் நிறுவனங்கள் இடம் கிடைச்சிருக்கு தெரியுமா மூவாயிரத்தி இருபத்தி ஏழு பேருக்கு இடம் கிடைச்சிருக்கு இந்த ஆண்டு மட்டும் தெரியுமா தொள்ளாயிரத்தி ஒண்ணு இன்னும் பல உயர்கல்வி நிறுவனங்கள் அட்மிஷன் முடியல அதனால இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாகும்னு நான் நம்புறேன் இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா கடந்த மூன்று ஆண்டுகள ஐஐடிக்குள்ள சிங்கிள் டிஜிட் தொடர்ந்துட்டு இருந்த பசங்க இந்த ஆண்டு இருபத்தி ஏழு பேர் நுழைய போறாங்க

போற மாணவராக உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறது அச்சப்படாதீங்க தயங்காதீங்க காடு எதுவா இருந்தாலும் சிங்கம் தான் ராஜா அது மாதிரி எளிய பின்னணியில இருந்து பின்னணியிலிருந்து பெரிய உயரத்துக்கு முயற்சியால் வந்திருக்கக்கூடிய இங்க தான் அங்க இறையில் ஈரோம் உங்க கெத்த காமிச்சு ஜெயிச்சு வாங்க உங்களை தூக்கி வச்சு கொண்டாட நாங்களும் இந்த உலகமும் தயாரா இருக்கும் இந்த பெருமையே மிக தமிழ்நாட்டோட மாநில பள்ளி கல்வி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெளியிட்டது பெரும் மகிழ்ச்சி தமிழ்நாட்டுக்குன்னு எல்லாத்தையும் ஒரு யூனிக் கேரக்டர் இருக்கு முற்போக்கான சிந்தனை இருக்கு அதை அடிப்படையா வச்சு இதன் நேரத்துக்கு தேவையான தொலைநோக்கு பார்வையிடவும் இந்த கல்விக் கொள்கையை உருவாக்கி இருக்கிறோம் இதுல சில ஹைலைட்டா சில பாயிண்ட்ல சொல்ல விரும்புறேன் இந்த கல்விக் கொள்கை மூலமா படிச்சே மனப்பாடம் செய்யறதை விட சிந்திச்சே கேள்வி கேட்கிற மாணவர்களை உருவாக்க ஆரம்பிக்கிறோம் எதிர் எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையான ஆற்றலை வழங்க போறோம் தொழில்நுட்பம் மனம் படைச்சவர்களா மாணவர்களை உருவாக்க நினைக்கிறோம் படிக்கிறவங்களாக மட்டுமல்ல படைப்பாற்றல் குண்டவங்களாக மாணவர்களை உருவாக்க நினைக்கிறோம் கல்வியோட உடற்பயிற்சியும் இணைக்கப்படும் தாய்மொழி தமிழ் நம்மோட அடையாளமா பெருமிதமா இருக்கும் முக்கியமா தமிழும் ஆங்கிலமும் என்கிற இருமொழி கொள்கை தான் நம்மளுடைய உறுதியான கொள்கையாக இருக்கும் மீண்டும் சொல்றேன் இருமொழி கொள்கை தான் நம்முடைய உறுதியான கொள்கை ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் புதிய மாதிரி வெற்றி பள்ளிகள் அமைக்கப்படும் உண்டு உறவிட பள்ளிகள் உருவாக்கப்படும் கல்வித்துறைக்காட்சியும் மணற்கேணி செயலியும் ஒவ்வொரு வீடும் ஒரு வகுப்புறைய நிலையை உருவாக்கும் மதிப்பெண்களாக இல்லாம மதிப்பீடுகளை நோக்கி பயணமா தேர்வு முறை அமையும் பசவை பள்ளிகள் ஸ்மார்ட் வகுத்துறைகள் உருவாக்கப்படும் நான் முதலாம் திட்டம் வேலைக்கு வழிகாட்டுவதாக மட்டும் இல்லாம வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதாக அமையும் இப்படி கல்வித்துறையில மாபெரும் மாற்றத்தை கொண்டு வர இருக்கிறோம் ஒரு வழியில சொல்லணும்னா அனைவருக்கும் கல்வி அனைவருக்கும் உயர்தர கல்வி இதுதான் நம்ம திராவிட மாடல் அரசுடைய பள்ளிகள் எல்லோருக்குமானது நாங்க யாருக்கு தடையில் தடுக்கப்படவும் விட மாட்டோம் யாரும் புறக்கணிக்கப்படக்கூடாது கல்வி போகப்பாட்ட நீக்குவோம் நீங்க விரும்புகிற கல்வியை பெறுவதற்கான வாசலை நம்ம கல்வி கொள்கை திறந்து வைக்கும் சமத்துவ கல்விய உருவாக்குவோம் அறிவு கல்வியை அறிமுகம் செய்வோம் முக்கியமா அது பகுத்தறி கல்வியாக இருக்கும் அறிவியலுக்கு புறம்பான பிற்போக்கு சிந்தனைகள் பள்ளிகளினுடைய அனுமதிக்க மாட்டோம் நம்ம மாணவர்கள் உலகளவு போட்டி போட்டு வெற்றி பெற இந்த மாநில கல்விக்குரிய துணையான இருக்கும் மொத்தத்துல கல்வியில முன்னணி மாநிலமா இருக்கிற தமிழ்நாட்டை மேலும் முன்னேற்றுவோம் கல்வி மூலமா எதிர்காலத்தின எல்லோரும் பெரிய பெரிய அதிகாரிகளாக அரசியல் தலைவர்களாக அறிவியலாளர்களாக மருத்துவர்களாக சட்ட அறிஞர்களாக பொறியாளர்களாக கலைஞர்களாக உருவாகி உங்க வீட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்க்கணும் இதுபோன்ற இன்னொரு மேடையில உங்களை எடுத்துக்காட்டா சொல்லி மத்தவங்களை ஊக்கப்படுத்துகிற அளவுக்கு நீங்களும் உயரணும் உயரணும் வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்